கோபத்துக்கு பயன் இருக்கணும். ஒருத்தர் நன்னா மகிழ்ச்சி அடைந்தார், ஆனா அதனால ஒருத்தருக்குமே லாபம் இல்லை, அந்த மகிழ்ச்சியினாலே லாபம் இல்லை. ஒருத்தர் கோவப்பட்டார், அதனால ஒன்றும் மாறல, அந்த கோபத்தினாலேயும் பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் நல்லோன் கோவப்படுறான்னா ஏதான லோகத்தை மாறுதல் நிகழணும். ஒருத்தர் நல்லோர் மகிழறார்னா அந்த மகிழ்ச்சியினால எனக்கு ஏதானு பயன் ஏற்படணும். இப்ப ராமன் மகிழ்ந்தான்னு சொன்னா ஜனங்கள் அத்தனை பேருக்கும் பிரயோஜனம். ராமன் சீதையை காணும்னு கோபப்பட்டார்னா ராட்சசாள் மொத்த பேருக்கு நாசம். இந்த ரெண்டுமே நடந்து சொல்லியோ. ஆக ஒருத்தனுடைய மகிழ்ச்சியினாலேயும் பயன் இருக்கணும், கோபத்தினாலேயும் பயன் இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லைன்னா ஒரு அலியை எப்படி ஒரு பெண் கல்யாணம் பண்ணிக்கொள்ள விரும்ப மாட்டாலோ இவனால் சமுதாயத்துக்கு பிரயோஜனமே இல்லை என்று சொல்லுகிறார். பிரசாதோ நிஷ்பலோயஸ்ய குரோதச்சாபி நிரர்த்தகா நதம் பர்த்தாரம் இச்சந்தி ஷண்டம் பதிமிவ ஸ்திரியா காஷ்சிதர்த்தான் நரః பிராக்ஞா லகுமூலான் மகாபலான். ஒருத்தன் எந்த செயலை செய்யணும்னா சிறிது முயற்சியில நிறைய கிடைக்குமோ இல்லையோ, அந்த செயலை பார்த்து நிறைய முயற்சி எடுக்கணுங்கிறார். நல்லா குழப்பிக்காத கேட்டுங்கோ. எந்த ஒரு செயல் சிறு முயற்சி எடுத்தாலும் பெரும் பலத்தை கொடுக்குமோ அந்த செயலைத்தான் தேர்ந்தெடுத்துக்கணும். ஆனா சிறு முயற்சி செய்யக்கூடாது, அந்த செயலில் பெருமுயற்சி எடுக்க வேண்டும். நாம இப்போ ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறோம்னு வச்சுங்கோ, அதுல வந்து இப்ப இத்தனை பொருள் ஒரு வருஷத்துக்கு பண்ணலாம், ஒரு யந்திரத்தை கொண்டு போய் வைக்கச்சேவே இது வருஷத்துக்கு எத்தனை உற்பத்தி பண்ணும் அப்படின்னு வச்சுருக்காள் இல்லையோ, அந்த யந்திரம் நூறு சதவிகிதம் ஓடினால்தான் லாபமே கிட்டும் அப்படின்னு இருந்தா அந்த தொழில பிரயோஜனமே இல்லை. அது ஐம்பது சதவிகிதம் ஓடித்துனாலே லாபம் வர ஆரம்பிச்சிடும். அப்ப சிறு முயற்சிக்கு பெரிய பலன் கிட்டுறதோ இல்லையோ. ஆனா ஐம்பது சதவீதம் ஓட்டக்கூடாது, நூறு ஓட்டணும். சிறு முயற்சியில பெரிய பலன் எடுக்கிறத செயலாக தேர்ந்தெடுத்துட்டு பெருமுயற்சி எடுத்தால் தான் பெருத்த லாபத்தை பார்க்கலாம். அப்ப நீ பாரு, உன்னுடைய சிறு முயற்சி பிரிச்சு கொடுக்கறது, இந்த சிறு முயற்சினால எவ்வளவு பெரிய லாபம் கிடைக்கும் தெரியுமா? மக்கள் அத்தனை பேரும் உன்னை கொண்டாட போறார்கள். அதுல நீ என்ன பெருமுயற்சி எடுக்கணும் தெரியுமோ? மொத்தத்தையுமே பாண்டவாள்கிட்ட கொடுத்துடணும். நீ இப்ப பாதி கொடுத்தா போறோம், உண்மையில மொத்தமும் கொடுக்கலன்னு சொல்லல. சிறு முயற்சி பாதி ராஜ்யத்தை பிரிச்சு கொடுத்தாலே உனக்கு நல்ல பேர் வந்துரும். ஆனா திருத்தராஷ்டிரா பாதி ராஜ்யம் நான் சொல்ல வரல, மொத்த ராஜ்யத்தையும் கொடுத்துறேன், உன் பிள்ளைகளை விட அவர்களே நன்றா ஆழ்வார்கள். ஆகையாலே மொத்தத்தையும் பிரிச்சு கொடுத்தியானா உனக்கு மிகுந்த ஸ்ரேயஸ் ஏற்படும். இந்த சிறுமுயற்சி பெரும் பயன்கிறது. வண்டி ஓட்டின்னு போறோம், நின்று படுறது, நம்ம சக்கரத்துல ஏதோ பழுது, நம்மால வண்டியை தூக்கி சக்கரத்தை மாற்ற முடியாது. அதுக்கு ஒரு சின்ன யந்திரம் கொடுத்துருக்கா தெரியுமா? அதை கொண்டு வந்து இந்த சக்கரத்தை கீழே வச்சு இப்படி சுத்துறோம், ஒண்ணுமே இல்லை, வெறுமை ஏன் ஒரு கையால சுத்தினா வண்டியை மேலே தூக்குறது. என்னது இப்ப இவ்வளவு பெரிய வண்டி என்னால தூக்கவே முடியாது, என்ன நீ தூக்கல, இந்த யந்திரத்துல ஏதோ ஒரு காற்றழுத்தம் இருக்கா, அதை நான் சுத்த சுத்த வண்டியை தூக்கி விடுறது இல்லையோ. இது சிறு முயற்சி பெரும் பலத்தை கொடுக்கும். ஆக நாம் ஒரு சிறு முயற்சி எடுத்து அது பெரும் பலமா இருக்கக்கூடிய செயல்களை மட்டும் செய்வாய். ரிஜு பஷ்யதி யஸ் சர்வம் சக்ஷுஷா அனுபிபன்னிவ ஆசீனமபி தூஷ்ணீகம் அனுரஜந்தி தம் பிரஜாக. இனி மன்னவன் எப்படி இருக்கணும்னு சொல்றார். ஒரு மன்னவன் எந்த முடிவுமே எடுக்க மாட்டார், உட்காண்டிருப்பார், அவரால் ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லைங்கிற அளவுக்கு இருக்கார்.
இருந்தாலும் ருஜு பஷ்யந்தி எஸ் சர்வம் சக்ஷுஷா அனுபன் அவனு அபிபன். ஒரு பழம் நன்னா பூக்கிறது, ஆனா அந்த மரம் சரியா காய்க்காதுன்னு வச்சுக்கோ. அது காய்க்காட்டத்து ஒரு தேவையில்லை, நன்னா பூத்ததுன்னு கூட ஜனங்க கொண்டாடிட்டு போடுவா. ஒரு பழம் பழுக்கலை, அது காயாத்தான் இருக்கு. ஆனா எட்டாத வசரத்துல இருந்துதான் எனக்கு காயா பழமான்னு தெரியாது இல்லையோ, என்னால் எடுக்க முடியும்னு மரத்தை கொண்டாடி போடுவாளாம். விதுரர் சொல்றார், ஒண்ணு பழுக்கவே இல்லை, காய்க்கவே இல்லை, வெறுமை பூக்கிறது. ஆனா பூ பூத்ததுக்கு கூட மக்கள் கொண்டாடிடுவா. ஒண்ணு பழுக்கவே இல்லை, ஆனா ஒசரத்துல இருக்கு, என்னால எட்ட முடியலையா, அது நல்ல பழமோன்னுமோ அப்படின்னு கூட சொல்லிடுவா. ஆகையால ராஜன்னு, நீ நன்னாரு நல்லா இல்லாதப்போ ஏன் இந்த மாதிரி தீய வார்த்தைகளை பேசுகிறாய்? ஏன் தணலை அள்ளி கொட்டுகிறா போலே நடந்து கொள்ளுகிறாய்? நீ நல்ல ராஜாங்கிற பேர் எடுக்கணும்னா முதல்ல முகத்தில் புன்சிரிப்பை வரவழைத்துக்கொள், நல்வார்த்தையை பேசு, சில நல்ல செயல்களை செய். யாருக்கும் நான் தேவையானவன், நான் பொதுவானவன், நான் இந்த பிள்ளைகளுக்கு அல்ல அந்த பிள்ளைகளுக்கு அல்ல, நான் பொதுங்கிறதையான உலகத்திலே காட்டிக்கொள். அதை விட்டுட்டு உன் பிள்ளைகளுக்குத்தான் நீ காட்டினுட்டியே, அது ஒரு ராஜாவுக்கு நல்லதல்ல. அவன் நடுநிலைமையாளனா இருக்கணுமே தவிர பாரபட்சமா நடந்து கொண்டான், ஒரு தலைப்பட்சமாக நடந்தான்னு பேர் வரக்கூடாது. ஒரு பதவியில நாம் இருக்கோம், நம்ம பதவியை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு வேண்டியவர்களுக்கு பண்றதுங்கிறது கூடாது. அது இன்னைக்கு நன்னா இருக்கும். அடுத்தவர்கள் ராஜ்யத்துக்கு வந்த உடனே இன்னும் சேர்த்து வச்சு உள்ளதும் போயிடும். நம்ம சிலதெல்லாம் இப்ப பதவியில் இருக்கோங்கிறதுக்காக வாங்கி வச்சிருவோம். இப்ப நாமாட்டம் ரெண்டு எந்த கட்சியிலுமே நாம இல்லை, ஆனா நாம ஏதோ ஒன்று போய் வாங்கினோம்னு வச்சுக்கோ, அது எந்த கட்சி மாறினாலும் நம்மகிட்ட தங்கும். ஆனா இன்னைக்கு இந்த பதவியில இருக்கமேங்கிறதுக்காக ஒன்றை வாங்கி வச்சுட்டோம்னா நாளைக்கு மாறின உடனே மொத்தமும் சேர்த்து பிடிங்கன்னு போடுறானோ இல்லையோ, இது நீ வாங்கினதே தப்பு அப்படின்னு ஆரம்பிக்கிறாளோ இல்லையோ. அதனால ஒரு தலைப்பட்சமாக இருக்கும் பதவியை கொண்டு செய்வது கூடாது. மேலும் சக்ஷுஷா மனசா வாச்சா கர்மணாச்ச சதுர்விதம் பிரசாதயதி யோ லோகம் தம் லோகஹா அனுப்பிரசீததி. மனத்தாலும் கண்ணாலும் வார்த்தைகளாலும் செயல்களாலும் எந்த ஒரு அரசன் அன்பை காட்டுகிறானோ அவன் எல்லாராலும் கொண்டாடப்படுகிறான். நாம குடும்பத்தில் இருக்கோம், நாமே பேசிக்கணும். நம்ம எதிர் வீடு, அண்ட வீடு, பின் வீடு, வேண்டியவர்கள், தெருவில் இருக்கிறவர்கள், கிராமவாசிகள், நாம வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவா, இவர்கள் எல்லாரும் எங்கிட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போனா சிரித்த முகத்தோட பேசுறாளா, அல்லது இவங்கிட்ட பேசணும்னாலே பயந்துண்டு ஒதுங்குறாளா? இது ஒரு முக்கிய பரீட்சை. எங்கிட்ட வந்து பேசிட்டு போனா ஏதான ஒரு நன்மை ஆருக்கான்னு இருக்கணும். அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன், தெம்பா இருக்கு, உற்சாகமா இருக்கு, புத்துணர்வா இருக்குன்னு சொல்றானோ இல்லையோ, அந்த பேச்சையாவது அந்த இன்முகத்தையாவது வரவழைத்துக் கொள்து திராட்டா. உன்னிடத்துல பேச வரணும்னாலே பயப்படவா முடியும்? சில பேரிடத்துல போனோம்னாலே, சுவாமி நீர் வேணா அவர் விஷயத்தை பார்த்துக்கும், என்னை மட்டும் அங்க அனுப்ப வேண்டாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.